Mutton Gravy இதை விட ஈஸியான முறையில் இதை விட டேஸ்ட்டாக செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தட். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க. வேலையே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது எனக்கு பிரியாணி மாஸ்டர் சொல்லி கொடுத்த ரெசிபி. நம்பி ட்ரை பண்ணலாம், கேரண்டியா சூப்பரா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இது செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சிருக்கேன். மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மட்டனை ஒரு குக்கர்ல சேர்த்துக்கலாம். இது செய்யறதுக்கு நம்ம வதக்கணும், அரைக்கணும், தாளிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. மட்டன் கூடவே மூணு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸா அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தாங்க கட் பண்ணணும், பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது. வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் மெல்லிசா கட் பண்ணி சேர்த்தாதான் நமக்கு சூப்பராக குக் ஆகும். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது நல்ல காரமான மிளகாய் பொடி, அதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பத்தல அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க காரம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது சேர்த்துக்கிறேன். நீங்க கடையில வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இவ்வளவுதாங்க மசாலா பொடி, வேற எதுவும் எக்ஸ்ட்ரா நிறைய நம்ம சேர்க்கறது கிடையாது. ஆனா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்தாச்சு. அடுத்து இது கூட தேங்காய் அரைச்சி ஊற்ற போறேன். தேங்காய் கூட கொஞ்சமா சோம்பு, கொஞ்சமா மிளகு. எப்போதுமே நான் வந்து கறி குழம்பு வைக்கும் போது இந்த மாதிரி தான் அரைச்சி ஊற்றுவேன். சோம்பும் மிளகும் கூடுதல் சுவை கொடுக்கும். ஸோ தேங்காய் அரைச்சி ஊத்துற மாதிரி இருந்தா கொஞ்சமா சோம்பும் கொஞ்சமா மிளகும் சேர்த்து அரைச்சி ஊத்திக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊத்தாம அப்படியே கூட செய்யலாம். கெட்டியா வேணும், குழம்பு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் அரைச்சி ஊத்திக்கோங்க. இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊத்துறோம் இல்லையா, அதுலயே கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து அதையும் அலசி விட்டு ஊத்திருக்கேன். எல்லா பொருளையும் ஒட்டுமொத்தமா ஒன்னா சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டுட்டு இதை ஒரு ஆறுல இருந்து எட்டு விசில் போல விட்டுக்கலாம். எல்லாம் ஆட்டு கறியா இருந்துச்சுன்னா ஆறு விசில்லே நல்லா சூப்பரா குக் ஆயிடும். ஒருவேளை உங்களுக்கு சரியா குக் ஆகலைன்னா கூட ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்ப நல்லா சூப்பரா வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு எட்டு விசில் போல விட்டாச்சு. ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி எவ்வளவு சூப்பரா ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. இது கூட நம்ம தேங்காய் அரைச்சு ஊத்திருக்கனால கிரேவி இந்த மாதிரி நல்லா கெட்டியா இருக்குது. இவ்வளவு கெட்டியா வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தேங்காய் கொஞ்சம் கம்மியா ஊத்திக்கலாம், அல்லது தேங்காவே ஊத்தாம கூட செய்யலாம். எனக்கு கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டா இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பு பத்த வச்சு மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க, கரெக்ட் ஆயிடும். இதுல நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே சேர்த்துருக்கோமே, பச்சை வாடை அடிக்காதா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு டவுட் வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரியே இது வேகும் போதே எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வெந்து வந்திருக்கும். நார்மலா கறி குழம்பு வைக்கும் போது வதக்கி அல்லது அரைச்சு கூட நம்ம வைப்போம். அந்த மாதிரி செய்யறதை விட இந்த மாதிரி செய்யும் போது குயிக்கா வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபாஸ்டா செய்யணும்னு நினைக்கிறப்ப சண்டேஸ்ல சில நேரங்களில் டைம் பத்தாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப குயிக்கா இந்த மாதிரி தான் செய்வேன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.